வரும் செப்டம்பர் மாதம் எட்டாம் நாள் தூய ஆரோக்கிய அன்னையின் பிறந்த நாள். நம் அன்னை மரி இறை நம்பிக்கையின் நங்கூரம். நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று இறைமகனுக்கு தாயாக அன்னை மரி வாக்களித்தது அவரது இறை நம்பிக்கையின் வெளிப்பாடு. ஆண்டவர் உமக்குச் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்று மரியாவின் இறை நம்பிக்கைக்கு அங்கீகாரம் அளித்தார் எலிசபெத். சத்திரத்தில் இடமின்றி மாட்டுத் தொழுதில் குழந்தையை பெற்றெடுத்த நிலையிலும் மனம் தளராத நம் அன்னை மரி வாழ்வின் சவால்களை நம்பிக்கையோடு ஏற்றார். உம் உள்ளத்தை ஓர் வாள் ஊடுருவும் என்ற சிமியோனின் வாக்கு நம் அன்னைக்கு வருத்தத்தை தந்தாலும் இறை திட்டத்திற்கு கீழ்ப்படிவதை தன் வாழ்வின் நோக்கமாக கொண்டார். காணாமல் போன மகனை எருசலேம் ஆலயத்தில் கண்டபோது ஏன் இவ்வாறு செய்தாய் என்று ஏக்கத்தோடு வினவினாலும் அவரது லட்சிய பயணத்திற்கு உறுதுணையாகவே இருந்தார். கானாவூர் திருமண வீட்டின் குறை தீர்க்க தன் மகன் இயேசுவால் முடியும் என முழுமையாக நம்பிய அன்னை மரி அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று பணியாளர்களிடம் கூறினார். அம்மா அம்மா என ஆசையோடு அழைத்த மகன் சிலுவையில் தொங்கிய போதும் உயிரற்ற மகனின் உடலை மடிமீது சுமந்த போதும் பொறுமையாக இருந்த அன்னை மரி இறை நம்பிக்கையின் நங்கூரம்.